ஹலோ மக்களே, நான் உங்கள் டிக்கி. லைக்கா யூரோப்பில் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான கார்பரேட்டாக இருக்காங்க. இவங்களோட முக்கியமான இன்கமே ஏர்டெல், ஜியோ மாதிரியான சிம் பேஸ்டு கம்பெனியாக இருக்காங்க. இவங்க லைக்கா மொபைல்ஸுங்கிறது தான் இவங்களோட முக்கியமான கம்பெனியாகவே இருக்குது. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜயோட நடிப்பில் ஒரு பயங்கர கான்ட்ரவர்சியோட ஒரு படம் தயாராகுது. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவி வெளியாகுது. ஆனாலும் கத்தி படம் இவங்களுக்கு பல சர்ச்சைகளை கடந்து பயங்கர ஹிட்டான மூவியாக மாறுது. ஸோ இவங்களுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பயங்கர நம்பிக்கை கிடைக்குது. இதுக்கடுத்து அவங்க அடுத்தடுத்த த- படங்களை தயாரிக்கிறாங்க. இதுக்கப்புறமா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, தியா, யமன் மாதிரியான சின்ன படங்களை தயாரிக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கோலமாவு கோகிலா படத்தை தவிர்த்து மற்ற படங்களா பெரிய வெற்றியே கிடைக்கல. வந்தா ராஜாவா தான் வருவேன், மிஷன் மாதிரியான படங்கள்லாம் பயங்கர ஃப்ளாப் மூவியாக மாறுது. ஸோ இவங்களுக்கு இது செட் ஆகாதுன்னு நினச்சி சின்ன படங்களை லாபம் இல்லைன்னு மீண்டும் பெரிய பட்ஜெட்டை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுபடி அவங்களோட தயாரிப்பில் உருவாகிற படம் தான் டூ பாயிண்ட் ஓ, அதாவது எந்திரனோட பார்ட் டூ மூவி. இந்த படம் சங்கரோட டைரக்ஷன்ல பயங்கர பொருட்செலவுல இந்த படம் உருவாகுது. இந்த படத்தை உருவாக்கும் போது இவங்களுக்கு பயங்கர பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ரஜினி சாருக்கு உ- உடல்நிலை சரியில்லாம போகுது. இரண்டு வருஷத்துக்கு மேல இந்த படம் தயாரிப்புலயே இருக்கு. பல சிக்கலை கடந்து இந்த படம் வெளியாகுது. ஆனாலும் இந்த படம் ரசிகர்கள் கிட்ட ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்று ஒரு ஹிட் மூவியா மாறுது. இந்த படம் அவங்களுக்கு பெரிய லாஸ் இல்லாம ஒரு பிரேக் ஈவன்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகுது. இதனால அவங்க அடுத்தடுத்த படங்களை தயாரிக்க ஆர்வம் காட்டுறாங்க. இதுக்கப்புறமா அவங்க தயாரிச்ச படங்கள் தான் தர்பார், செக்க சிவந்த வானம்னு பிலோ ஆவரேஜ் மூவியா வெளியாகுது. இப்ப இருந்து அவங்களுக்கு ஒரு ஏழரை நாட்டு சனி பிரிவு தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் தமிழ் சினிமாவோட நீண்ட கால கனவு படமா இருந்த பொன்னியின் செல்வன் படத்தை இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த திரைப்படம் வெளியாகும் போது தமிழ் ஆர்வலர்கள், புக்ஸ் படிக்கிறவங்க, ஃபிஃப்டி பிளஸ் பீப்புள்ஸ்லாம் இந்த படத்தை மிகுந்த ஆர்வத்தோட இந்த படத்தை பார்க்க வராங்க. சொல்லப்போனா திருவிழா மாதிரி இந்த படம் வெளியாகும் போது இருந்தது. ஆனாலும் இந்த படம் பயங்கர கலவையான விமர்சனத்தோட இந்த படம் ஒரு வெற்றி படமா மாறுச்சு. ஆனாலும் இதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு பார்ட் டூங்கிற ஒரு சாபம் பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கடுத்து அவங்க தயாரிச்ச சந்திரமுகி டூ, இந்தியன் டூங்கிற பயங்கர ட்ரோல் மெட்டீரியல் மூவிஸாக மாற ஆரம்பிக்குது. பிஎஸ் டூவும் ஒரு ஸ்லோவான ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளேவால பயங்கர மக்களை இரிட்டேட் பண்ணுச்சு. அதே மாதிரி அவங்க நினைச்ச விஷயங்கள் படத்துக்குள் இல்லாததுங்கிறது ஒரு பயங்கரமான எதிர்ப்பையும் இந்த படத்துக்குள்ள ஏற்பட்டுச்சு. பொன்னியின் செல்வன் டூவும் பயங்கரமான ஒரு லாஸை பார்க்குது. இந்த சமயத்துல அவங்களோட டெலிகாம் இண்டஸ்ட்ரியும் டவுன் ஆக திரைப்படங்களையும் பெரிய வெற்றியை பார்க்கல. இவங்க கரண்டா ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய டைரக்டரோட படம் பண்ணாம வெற்றி படம் கொடுத்த இயக்குனர்களையே அவங்க தொடர்ந்து பயணிச்சாங்க. இது அந்த டைரக்டர்ஸ்க்கும் யங்ஸ்டருக்கும் இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் கேப்பால படங்கள் பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியலா மாற ஆரம்பிச்சது. பலரும் இந்த மூவிகளை கிரிஞ்ச் மூவின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த வரிசையிலே அவங்களுக்கு பேரிடியா அமைஞ்ச படம் தான் இந்தியன் டூ. இது அஞ்சு வருஷத்துக்கு மேல தொடர்ந்து ப்ரொடக்ஷன்ல இருந்த படமா இருந்தது. ஆனா இந்த படம் வெளியாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியல் மூவியா மாறுச்சு. அது மட்டும் இல்லாம இது இந்தியன் மூவியோட லெகசியை உடைச்சிச்சின்னு மக்கள்கிட்ட பரவலா பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கூட நேர்த்தியே இல்லாத ஒரு படமா இந்த படம் மாறுச்சு. சூப்பர் ஸ்டார் அவருடைய பங்குக்கு லால் சலாம், வேட்டையன்கிற மாதிரியான படங்களை கொடுத்தாங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்திலே வெளியான இந்த லால் சலாம் படம் பயங்கரமான தோல்வி படமா அமைஞ்சது. இதுக்கு அவங்க சொந்த காரணம் படத்தோட ஃபுட்டேஜ் இருந்த ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இது பயங்கரமான கிரைம்னே சொல்லணும். ஒரு நாளுக்கான படப்பிடிப்பு செலவே குறைஞ்சது பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுவாங்க. இவங்க இருபது நாளுக்கான ஃபுட்டேஜ் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த பணம் காத்தோட காத்த கரைஞ்சு போச்சுன்னு சொல்லணும். இதே மாதிரி வேட்டையன் படமும் ஒரு கலவையான விமர்சனம் பெற்று ஒரு ஆவரேஜான மூவியாக வந்திருக்கு. ஸோ இவங்களோட கடைசி நம்பிக்கையா இருந்த படமே விடாமுயற்சியாக தான் இருந்தது. ஆனால் அதுவும் கை விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். எவ்வளோ நேரம் நம்ம லைக்காவுடைய ட்ராவலை பார்த்தோம். இவங்களுடைய ஃபாலுக்கான ரீசன் என்னன்னா, இவங்க ஒரு பெரிய ஹீரோ பெரிய டைரக்டருங்கிற காம்பினேஷனை பார்த்தாங்களே தவிர கண்டென்ட்டுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் இங்கே ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விதமான ஹாபிஸ் இருக்கும். ஒரு சிலர் காயின்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க, ஸ்டாம்ப்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. இவங்க இவங்களுடைய அண்டர் ப்ரொடக்ஷனில் பெரிய ஹீரோஸோடைய படங்களை கலெக்ட் கலெக்ட் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு பெரிய ஹீரோ படத்தில் இருக்கும்போது இதுக்கான ஓப்பனிங்கும் ஆடியன்ஸோட கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருந்தாலும் தொடர்ந்து ஆடியன்ஸ் படத்தை பார்க்கணுன்னா ஸ்டோரிங்கிறது ஒன்று தேவைங்கிறத அவங்க மறந்துட்டாங்க தான் சொல்லணும். ஒரு படத்தை தயாரிக்கணும்னா ஒரு ஸ்டோரி நாலேஜோ ஆடியன்ஸோட பல்ஸு தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் இல்லையா? தெரிஞ்ச ஆட்களை கூட வச்சுக்க வேண்டியதுங்கிறது தான் புத்திசாலித்தனம். ஆனால் இவங்க ஹீரோவோட டேட்ஸ் கிடச்சிச்சுன்னு அவங்க படத்தை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இங்கே படங்களுக்கு ஸ்டோரி கண்டென்ட்னு ஒரு விஷயம் தேவைப்படுறதுங்கிறதையே ஏன்னோ யோசிக்காமே விட்டுட்டாங்க. பெரிய ஹீரோ பெரிய டைரக்டரோட காம்பினேஷன்ல படம் பண்ணாலே படம் ஹிட் ஆயிரும்னு அவங்க நினைச்சாங்க. இருக்கிற காம்பினேஷனுக்கு படம் ஹிட் ஆகிடும்னு ஒரு மூட நம்பிக்கையிலே இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு படத்தை தயாரிக்கணும்னா அது ஒரு கால்குலேஷன் ரிஸ்க்குங்கிறது ஏனோ அவங்க யோசிக்கல. அதை விட இவங்களுக்கு இருந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் இரட்டை தலைமைங்கிறது. அதாவது இவங்க ஒரு படத்தோட தயாரிப்புக்கான முடிவுகளை எடுக்கிறவங்க சென்னை தலைமையாகவும், ஆனா இந்த முடிவுகளுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுங்கிறது லண்டன் தலைமைன்னு இரண்டு விதமான தலைமை இயங்குனதால இவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறது ஒரு டைம் கன்சியூம் ஒரு விஷயமா மாறிடுச்சு. இந்த மாதிரியான பல விஷயங்களை இவங்களை பத்தி சொல்லலாம். ஆனாலும் லைக்கா இப்படி ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கும்பொழுது எப்படி விடாமுயற்சி மாதிரியான ஒரு விபரீத முயற்சி எடுத்தாங்கன்னே தெரியல. எப்படி இந்த படத்தை தயாரிக்க ஒத்துக்கினாங்கன்னு தெரியல. ஒரு பெரிய ஹீரோவை கமிட் பண்றோம்னா அதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்டு ஒரு ஓப்பனிங்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட கிடைக்கக்கூடிய அட்டென்ஷனும் தான். ஆனா இந்த படத்துக்குள்ள இதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை. இந்த படத்துக்குள்ள ஃபேன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமோ இல்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் தேவைப்படக்கூடிய என்டர்டைன்மெண்ட்டோ இல்லையா த்ரில்லர்னு சொல்றாங்க. ஒரு சீட் எட்ஜில் பயங்கர ட்விஸ்டோட இருக்கக்கூடிய ஒரு த்ரில்லர் மூவியாகவும் அமையல. இந்த படத்துக்கு கண்டிப்பா ரெப்பீட்டட் ஆடியன்ஸுங்கிற ஒரு கிரைட்டீரியாவே இருக்க போறது இல்லை. ஏன் இது ஒரு குட் மூவி, ஆனா இது ஒரு ஃபிளாட்டான ட்ரையான மூவி. இவங்க அஜித் சார் அவரோட ஸ்டாண்டர்டுக்கு கீழே இறங்கி ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல அவரோட ஒய்ஃபை எவ்வளவு நேசிக்கிறாருங்கிறது இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வேல்யூவான ரீசனே கிடையாது. இது லைக்காக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கக்கூடிய படம் தான் சொல்லணும். ஏன் இந்த படத்தோட இயக்குனர் மகிழ் திருமேனியை இந்த படத்துக்கு கதையை சொன்னதே அஜித் சார் தான். இந்த படத்தை இப்படி எடுக்க சொன்னது அஜித் சார் தான்னு ஒரு டைரக்டர் தன்னோட படத்துக்கான கிரெடிட் எடுத்துக்க கூட விரும்பாம இந்த படத்தை விட்டு ஒதுங்க பார்க்குறாரு. இதுவே இந்த படத்தோட அவுட்கம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுது. ஒட்டுமொத்தத்தில் விடாமுயற்சியும் அவங்களுக்கு ஒரு வீண் முயற்சியா மாறி இருக்கு. இப்பொழுது லைக்கா கிட்ட அப்கமிங் மூவியா இருக்கக்கூடியது இந்தியன் த்ரீ, ஜேசன் சஞ்சயோடைய மூவி தான் இருக்கு. பட் இந்தியன் த்ரீங்கிறது ஒரு வெற்றி படமாங்கிறதே சந்தேகம் தான். இதுக்கப்புறமா இவங்க தொடர்ந்து திரைப்படங்களை தயாரிக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லப்படுது. லைக்காவோடைய இந்த தொடர் முயற்சிகள் எல்லாமே வீண் முயற்சியா மாறி இருக்கு. என்னதான் இவங்க தமிழ் சினிமாவுக்கு ஆக சிறந்த படைப்புகளை கொடுத்திருந்தாலும் ஒரு சரியான திட்டமிடல் இல்லாததால அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. Thank you for வாட்சிங்.